வணக்கம் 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 அன்பு நண்பர்களே, உங்கள் அன்பிற்குரிய ஏகேஜி சித்தார்த் அபிமன்யு. இன்னைக்கு ஜூலை இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ தான் என்னுடைய அன்பிற்குரிய மதுரை மீனாட்சியை தரிசனம் பண்ணிட்டு வந்து பார்த்தோன்னா ரூம்குள்ளேயே வந்து பார்த்தோன்னா வந்தேன். செம்ம வெயில் மதுரையில் அப்பா, இந்த இது கொளுத்தி எடுக்கணுங்கள அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இப்போது மணி ஒரு டூ ஃபிஃப்டீன் வந்து பார்த்தோன்னா ஆகுது. ரெண்டு பதினஞ்சுக்கெலாம் செம்ம வெயில், முடியல. கீழே காலை வைக்க வந்து பார்த்தோன்னா முடியல. அதுவும் வந்து செப்பல் இல்லாமல் ஷூ இல்லாமலாம் கீழே காலை வச்சோன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா கால் சுடுது, வேர்த்து கொட்டுது, ஹெவியாக வேர்த்து வந்து பார்த்தோன்னா கொட்டுதுங்களே. இங்கே பாருங்க, பட்டையெல்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே அழிஞ்சு ஒரு மாதிரியே ஊற்றிடுச்சுங்களே. இப்போ தான் வந்து பார்த்தோன்னா வெற்றிகரமாக வந்த ரூமுக்கு வந்து பார்த்தோன்னா வந்தாச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு தரிசனம். தொடர்ந்து நான்காவது நாளாக வந்து பார்த்தோன்னா தரிசனம். ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி முதல் வெள்ளி பிரதோஷம் அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். அதுக்கப்புறம் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு தரிசனம். இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு இருபத்தி ரெண்டு, அதாவது ஜூலை இருபத்தி ரெண்டு இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா ரொம்ப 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 செம்ம சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். ரொம்ப சிறப்பான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம் வந்து பார்த்தோன்னா கூட. காலையில் நான் போகும்போது வந்து எப்பவுமே நேற்றும் அதே மாதிரி ஒரு பெரிய மிராக்கல் நடந்துச்சு. நேற்று என்னை என்ன காஸ்டியூமில் வந்து பார்த்தோன்னா என் மதுரை மீனாட்சி வர சொன்னாலும் நான் அந்த காஸ்டியூமில் வந்து பார்த்தோன்னா போகிறேன். அவளும் சேம் அதே மாதிரி டிட்டோவோ அதே வெள்ளி கலர் ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தோன்னா இருந்தேன். இன்றைக்கும் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தோன்னா போகிறேன். சேம் பார்த்துங்க, இந்த ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்தோன்னா போகிறேன். சேம் அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அவளும் அதே மாதிரி ஒரு காஸ்டியூமில் வந்து பார்த்தோன்னா இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு. அற்புதமான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனம். இன்னைக்கு கோயிலில் நிறைய நிறைய மேஜிக்லாம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சுங்க. ரொம்ப பெரிய அதிசயங்கள் அற்புதங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா நடந்துச்சு. ரொம்ப சூப்பரான வந்து பார்த்தோன்னா ஒரு தரிசனமாகவும் வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. என்ன அப்படின்னா உள்ள என்ட்ரி வந்து பார்த்தோன்னா ஆயிட்டேங்களே. எப்போதும் போல் நான் நார்மல் க்யூவில் தான் போகிற மாதிரி, நான் எந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், எந்த இன்ஃப்ளூயன்ஸ்லாம் நான் எதுவும் யூஸ் பண்ண மாட்டேங்க ஐயா, நான் டேரெக்டாகவே வந்து பார்த்தோன்னா போகிறதெல்லாம் வந்து பார்த்தோன்னா வரல ஹண்ட்ரட் ருபி க்யூவிலே வந்து பார்த்தோன்னா போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து டிக்கெட்லாம் வந்து பார்த்தோன்னா எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு உள்ளே போகிறேன். சேம் அதே மாதிரி ஒரு பெரிய இன்சிடெண்ட், ஒரு பெரிய மிராக்கிள் வந்து பார்த்து நடந்துச்சு. இன்றைக்கும் வந்து பார்த்தோன்னா என்னுடைய மதுரை மீனாட்சியோட கருவறைக்கு பக்கத்தில் போய் ஒரு விவிஐபியாக தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம் வந்து பார்த்தோன்னா கிடைச்சிச்சிங்களே. ரொம்ப சந்தோஷங்களாக வந்து பார்த்தோன்னா கூட அது ஒரு பெரிய சந்தோஷத்தை கிரியேட் பண்ணாலும் அங்கே ஒரு நடந்த ஒரு இன்சிடெண்ட் வந்து பார்த்தோன்னா அப்படியே மெய்சிலுக்க வந்து பார்த்தோன்னா வந்துடுச்சு. என்னென்னா நான் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். விவிஐபி லைனில் வந்து பார்த்தோன்னா போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு முன்னால் வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபேமிலி இருக்காங்க. அவங்களுக்கு முன்னால் ஒரு தாத்தா பாட்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா குட்டி குட்டி குழந்தைங்களாம் இருக்காங்க. ஒரு அம்மா எனக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தோன்னா ஒரு குட்டி குழந்தைய வந்து பார்த்தோன்னா ஒரு குட்டி வாயாடி வந்து பார்த்தோன்னா தூக்கி ஷோல்டர் மேலே வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்காங்க. அவங்களுடைய வந்து பார்த்தோன்னா ஷோல்டர் மேலே வச்சுட்டு, ஐ மீன் நான் நெஞ்சோட வந்து பார்த்தோன்னா சாச்சிட்டு தரிசனம் பண்ண வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்காங்களே. அவ நான் உள்ளே வந்து பார்த்தோன்னா போனேன். உள்ளே போகும்போது நான் எங்கள் அத்தைக்கே வந்து மாலையெல்லாம் வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு போனேங்களே. மாலையெல்லாம் வந்து மாலை பூ எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா மீனாட்சிக்காக வந்து பார்த்தோன்னா வாங்கிட்டு போனேன். எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு உள்ளே வந்து பார்த்தோன்னா போகிறேன். ஐயர் வந்து பார்த்தோன்னா வராரு. வந்து பார்த்தோன்னா இந்தாங்க மாமா வந்து பார்த்தோன்னா அப்படின்னு சொல்லிட்டு நேமு அர்ச்சனை எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா கொடுக்குறேன். அவரும் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா வாங்கிக்கிட்டாரு. வாங்கினவுடனே மல்லிப்பூ எல்லாத்தையும் நான் பேக்ல இருந்து வந்து பார்த்தோன்னா எடுத்து ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கேன். நான் மல்லிப்பூ எடுத்து அவகிட்ட ஐயர் மாமா கிட்ட வந்து பார்த்தோன்னா கொடுக்கும்போது இவன் என்ன பண்ண, இந்த குட்டி வாயாடி என்ன பண்ணா, எனக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கையை வந்து பார்த்தோன்னா நீட்டினா. சரி ஓகே, அந்த மீனாட்சி கொடுத்தா வந்து பார்த்தோன்னா என்ன, இந்த குட்டி வாயாடி கொடுத்தா வந்து பார்த்தோன்னா என்ன, குழந்தைய தெய்வம் வந்து பார்த்தோன்னா ஒன்றுன்னு சொல்லிட்டு எடுத்து வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டுங்களே. அதாவது மீனாட்சிக்கு வாங்கிட்டு போன வந்து பார்த்தோன்னா மல்லிப்பூ இந்த குட்டி வாயாடி வந்து பார்த்தோன்னா கேட்டான்னு சொல்லிட்டு அவளுக்கு அப்படியே மொத்தமாக எடுத்து வந்து பார்த்தோன்னா கொடுத்துட்டேன். உள்ளே போயிட்டு ஐயர் மாமா வந்து பார்த்தோன்னா தீபாரதனெல்லாம் காமிச்சாரு. நானும் தீபாரதனெல்லாம் வந்து பார்த்தோன்னா அப்படியே கையெழுத்து கொடுத்து கும்பிட்டு வந்து பார்த்தோன்னா வணங்கிட்டு வந்து பார்த்தோன்னா இருந்தேன். கரெக்டாக ஐயர் மாமா அங்கேருந்து வந்து பார்த்தோன்னா தீபாரத்தட்டை வந்து உடனே எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னா வர்றாரு. அவங்க அந்த ஃபேமிலியை வந்து பார்த்தோன்னா அவங்க அம்மா அப்பா எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அந்த தாத்தா பாட்டி எல்லாருமே அவங்கவுங்க அந்த தீபாராதனையை வந்து பார்த்தோன்னா கற்பூரம் மாரி எடுத்து தொட்டு கும்பிடுவாங்களா, அந்த மாதிரி தொட்டு கும்பிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. எனக்கு முன்னால் வந்து பார்த்தோன்னா அவங்க அம்மா இருக்காங்க. அவளுக்கு அவங்களுக்கு மேலே தான் வந்து பார்த்தோன்னா இந்த வாயாடி வந்து பார்த்தோன்னா இருக்காள். இதில் பெரிய பியூட்டி என்னன்னா அந்த மாலையை எடுத்து அவ கழுத்தில் வந்து பார்த்தோன்னா போட்டுக்கிட்டாலே, ஐ மீன் அந்த அவன் எடுத்துட்டு நான் வந்து மீனாட்சிக்காக வாங்கிட்டு போனேன் வந்து பார்த்தோன்னா அந்த மல்லிகைப்பூ வந்து பார்த்தோன்னா பூவை அவ தூக்கி கழுத்தில் வந்து பார்த்தோன்னா போட்டுட்டா. போட்டுட்டு இந்த ஐயர் மாமா வந்து பார்த்தோன்னா அப்படி தட்டை வந்து பாரு எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வந்தோடனே எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஆசீர்வாதம் வந்து அந்த தட்டை வச்சு இப்படி வந்து பார்த்தோன்னா பண்ணுறாங்களே, தொட்டு வந்து தலையில வந்து பார்த்தோன்னா வச்சுக்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறாங்க தொட்டு இந்த மாதிரி இப்படி வச்சுக்கோ வந்து பார்த்தோன்னா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அவள் தீபாராதனை தொட்டு அவங்க அம்மாவுக்கு வைக்கல, அவளுக்கு வைக்கல, அவங்க தாத்தா பாட்டிக்கு வைக்கல, அவங்க அப்பாவுக்கு வந்து பார்த்தோன்னா வைக்கவே இல்லை. அந்த தீபாராதனையை தொட்டு வந்து பார்த்தோன்னா என் பக்கமும் பின்னால் வந்து பார்த்தோன்னா அப்படியே திரும்பி வந்து பார்த்தோன்னா எனக்கு வந்து பார்த்தோன்னா வச்சு விட்டான். அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. செம்ம வைபம் வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு. என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ ஒரு டைம் தான் தெரியாமல் வந்து பார்த்தா நடந்துச்சு. நான் செகண்ட் டைமும் சேம் அதே மாதிரி ஒரு மூணு டைம் அதே மாதிரி எடுத்து எடுத்து வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு இருக்கேன். எல்லாருமே அங்கே பார்த்து ஷாக் ஆகிட்டு வந்து பார்த்தோன்னா இருக்காங்களே, என்னது இது என்னது இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கா ஒரு சந்தோஷத்துக்கு அளவே வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாதுங்களே. அப்புறம் வச்சு வந்து பார்த்தோன்னா அதுக்கப்புறம் அங்கேருந்து எடுத்து குங்குமம் வந்து அவள் தான் வச்சு விட்டாள். அந்த குட்டி வாயாடி இதை வச்சிருக்க பாருங்க. எப்பவுமே நான் பட்டைக்கு மேலே எதுவுமே வைக்க மாட்டேன். திருநீர் பூசிட்டேன் அப்படின்னா வந்து பார்த்தோன்னா திருநீருக்கு மேலே எதுவுமே வைக்க மாட்டேன். குங்குமம் எடுத்து அவ அந்த குட்டி விரலால் வந்து பார்த்தோன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா வச்சு விட்டு அப்புறம் கன்னத்துலேயே அங்கேயே வந்து பார்த்தோன்னா ஒரு முத்தம் ஒன்று வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும் ரொம்ப ஹாப்பியாக வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். எனக்கும் அவன் யாருன்னு வந்து பார்த்தோன்னா என்ன ஏதுன்னு தெரியவே தெரியாது. ரொம்ப சந்தோஷமாக வந்து பார்த்தோன்னா ஆயிடுச்சுங்களே. இதை விட இன்னொரு பெரிய ஹைலைட் என்னன்னா, கரெக்டாக வெளியே வரேன். வெளியே வந்து பார்த்தோன்னா தரிசனம்லாம் முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தோன்னா வரேனே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என் மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் சுந்தரேஸ்வரர் வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்காக வந்து பார்த்தோன்னா போகிறேனே. அவள் மறுபடியும் பின்னாலே வந்து பார்த்தோன்னா வந்தாள். வந்தவொடனே வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டேன் கூப்பிட்டு என் முடியை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிடிச்சி வந்து பார்த்தோன்னா இழுத்தேன். நான் திரும்பி வந்து பார்த்தோன்னா என்ன தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா கேட்டேன். என் பேர் என்னன்னு தெரியுமா உனக்கு? என் பேர் கேட்டியே, நீ உன் பேர் நீ சொல்லாமலே போகிற பார்த்தியா அப்படின்னாரு. என்னடா இது இப்படி பார்க்குறதுக்கு வந்து பார்த்தோன்னா இவ்வளோ குட்டியாக வந்து பார்த்தோன்னா இருந்துட்டு இவ்வளோ வாயை வந்து பார்த்தோன்னா இருக்குது, இந்த வாயை அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஷாக் ஆகிட்டு என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த் தங்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன். என் பேர் என்ன தெரியுமா அம்மா, என் பேர் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுமா அம்மா, என் பேர் என்னன்னு சொல்லுமான்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்தா. அதுக்கு அவங்க அம்மா ஏன் நீயே சொல்லி, நீ தானே கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நிப்பாட்டின, போனவரை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு நீ தானே நிப்பாட்டின, நீ ஏன் பேரை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்க. அவங்க தாத்தா பாட்டி எல்லாரும் இதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த குழந்தைக்கு பேசணும், அந்த மழலை மொழியில் பேசணும் அப்படி இருக்கும், அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருப்பாங்களா, அந்த மாதிரி பார்த்துட்டு இருந்தாங்க. இவன் மறுபடியும் முடிவு பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை என் பேர் என்ன தெரியுமா, என் பேர் என்ன தெரியுமோ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா சொல்லிட்டு அவ பேரை வந்து பார்த்தோன்னா சொன்னா பாருங்க, ஆர் மீனாட்சி தேவி என் பேர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா. அவங்க அப்பாவோட இனிஷியலோட வந்து என்னுடைய பேர் என்ன தெரியுமா, ஆர் மீனாட்சி தேவி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆயிட்டேன், அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டேன். வேற நான் என்ன நினைச்சிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேன். நான் எனக்கு எனக்கும் மதுரை மீனாட்சிக்கு இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா பந்தம் அது ஒரு ஜென்மம் ரெண்டு ஜென்மம் கிடையாது, எத்தனையோ ஜென்மங்களா தொடர்ந்துட்டு இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா ஒரு விஷயங்கள். நான் என்ன நினைச்சிட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேன். நான் அவளை கிட்ட போய் தரிசனம் பண்ணலாம் நினைச்சிட்டே வரல, அவளை பார்த்துட்டு வரணும் அவ்வளோதான் எனக்கு, அதுவே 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 போதும், அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் நினைச்சிட்டு வந்தேன். கரெக்டாக விவிஐபி தரிசனத்துக்கும் வந்து பார்த்தோன்னா இன்றைக்கும் வந்து ஒரு பாசிபிலிட்டியாக உருவாக்கி வந்து பார்த்தோன்னா கொடுத்தா. அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தீபாரத்தனை வந்து எது எனக்கு அந்த குழந்தையோட கை பட்டதுன்னு தெரிஞ்சிச்சு. சம்திங் ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான வந்து பார்த்தோன்னா ஒரு பர்சன் தான் இந்த இந்த குழந்தை வந்து பார்த்தோன்னா ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான ஒரு பர்சன் தான். ஏன்னா எனக்கு ஒரு சிலவங்களுடைய ஃபேஸை பார்க்கும்போது அவங்களுடைய கண்ணை பார்க்கும்போது வந்து பார்த்தோன்னா எனக்கு ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் வியூவில் ஓடும். அவங்களுடைய பாஸ்ட் என்ன, அவங்களுடைய ப்ரெசன்ட் என்ன, அவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து பார்த்தோன்னா என்ன, இவங்க என்ன வேண்டிட்டு வந்து பார்த்தோன்னா வந்திருக்காங்க, என்ன நோக்கத்துக்காக வந்து பார்த்தோன்னா போகிறாங்க கோயிலுக்கு, இந்த சம்திங் இந்த சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா தெரியும். இவங்களுடைய ஆயுள் ரேகை எப்படி வந்து பார்த்தோன்னா இருக்குது, இவங்களுக்கு இமிடியேட் சொல்யூஷன் வந்து பார்த்தோன்னா என்ன அப்படின்ற சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமானும் மதுரை மீனாட்சியும் மருதமலை முருகமச்சானே எனக்கு ஒரு டிவியில் ஸ்க்ரீன் ஓடுற மாதிரி வந்து பார்த்தோன்னா காட்டுவாங்களே, அதுதான் என்னுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தோன்னா ஆன்மீக வந்து பலம்னு அப்படின்னு வந்து பார்த்தோன்னா நான் சொல்லுவேனே, என்னுடைய மிகப்பெரிய ஆன்மீக பலம். அந்த மாதிரி அவ தொட்டு வைக்கும் போது எனக்கு அப்படியே வந்து பார்த்தோன்னா இருந்துச்சு. அது ஆக்சுவலாக குட்டி கை கடிவே கிடையாது, இங்கே தான் வச்சாலும் அப்படியே இந்த கை தூக்கி இப்படி வந்து பார்த்தோன்னா வச்சேன், அது குட்டி கை கடிவே கிடையாது, ரொம்ப பெரிய இது எப்படி எப்படி சொல்கிறது, அப்படியே அப்படியே ரொம்ப பெரிய கையாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்து எடுத்து வச்சு அப்படி இருக்கும். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா வச்சு அதுவும் ஒரு டைம் கிடையவே கிடையாது. அந்த மூணாவது டைம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி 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 வந்து பார்த்தீங்கன்னா வைக்கும்போது அவ்வளோ சந்தோஷம். குங்குமம் நான் வைக்க சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா கேட்கவே இல்லை. அவள் குங்குமத்தை எடுத்து அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வச்சு விட்டாலே ஆக்சுவலாக எனக்கு இந்த பட்டையில் யாருன்னா டிஸ்டர்ப் பண்ணாலே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கோவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருங்களே. நான் போட்டுட்ருக்க திருநீர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அச்சடிச்ச மாதிரி இருக்கும். நான் கையால் தான் திருநீர் போடுவேன்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க. இன்றைக்கும் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க, நேற்றும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டாங்க, எப்படி சுவாமி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே லைனாக போடுறீங்க, ஈக்குவலாக போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களே. நிறைய பேர் அப்படி கேட்டிருக்காங்க. எனக்கு இந்த இந்த கோட்டை ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து இந்த நெற்றிக்கண் ஓப்பன் ஆகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு கோவம் வந்துடும். இமிடியேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோவத்தோட எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிட்டு சபிச்சிடுவோம் வேறு. அது அப்படியே சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துடும். அதனால எனக்கு இந்த பட்டையில யாருன்னா டிஸ்டர்ப் பண்ண தொட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருமே, அவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்போ அப்படியே அந்த குங்குமத்தை எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற ஆள், அப்போ அவ அவளுடைய கையை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து இப்படி வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிற ஆள் இழுத்து இழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. அப்படியே வந்து மனசார நினச்சிக்கிட்டேன், என் மீனாட்சியே வந்து பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தீபாராதனை வச்சிருக்கா, என் மீனாட்சியே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு குங்குமம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்கா, என் மீனாட்சியே வந்து பார்த்தோன்னா வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி நான் அவளுக்காக வாங்கிட்டு போனேன் வந்து பார்த்தோன்னா மல்லிப்பூ எடுத்து அவள் தலையில வந்து பார்த்தீங்கன்னா சுத்திட்டு இருக்கா அப்படின்றத நினச்சி ரொம்ப ரொம்ப சந்தோஷமா ஆயிடுச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நிறைய கொடுத்து வந்து பார்த்தோன்னா அமைச்சிருக்கேன். என் மாமன் வந்து பார்த்தோன்னா எல்லாம் அல்ல எம்பெருமான் இன்னைக்கு வந்து ஒரு இங்கே பாருங்க, இந்த மாலை வந்து பார்த்தோன்னா அருமையான ஒரு மாலை இது. மறிக்கொழுந்து ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா வில்வம் எல்லாமே சேர்ந்து வந்து பார்த்தோன்னா அற்புதமான ஒரு மாலை இது. என் மாமன் எல்லாம் அல்ல எம்பெருமான் கொடுத்தது. அவனையும் உள்ள கருவறை கிட்ட வந்து பார்த்தோன்னா போயிட்டு விவிஐபியாக ஒரு தரிசனம் வந்து பார்த்தோன்னா பார்க்கக்கூடிய பெரும் பாக்கியம் வந்து பார்த்தோன்னா இன்னைக்கு கிடைச்சிச்சிங்களே. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா என்னவள் எனக்கு என்ன கொடுத்துருக்கா இங்கே பாருங்க, வளையல் கொடுத்து வந்து பார்த்தோன்னா விட்டுருக்காள். ரொம்ப சந்தோஷங்கள் எனக்கு. ஏன்னா நான் போன டைம் முந்தின டைம் அதுக்கு முந்தின டைம் வந்து பார்த்தோன்னா வரும்போது, அதாவது இதுக்கு முன்னால் வரும்போது வந்து பார்த்தோன்னா வளையல் கொடுத்தா இன்னும் அந்த வளையல ரொம்ப சேஃப்டியாக வந்து பார்த்தோன்னா வச்சுருக்கேன். நான் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு வந்து பார்த்தோன்னா போகணும். எப்பவுமே என் பேக்கில் வந்து பார்த்தோன்னா இருக்கும். இந்த இந்த வளையல்லாம் இருக்கும்போது எனக்கு ஏதோ அவளே இருக்கா, மதுரை மீனாட்சியே என் கூட வந்து பார்த்தோன்னா இருக்கா அப்படின்ற எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை. அதே மாதிரி பூ கொடுத்தா இங்கே பாருங்க, அவள் கழுத்தில் போட்டிருந்த இந்த பூவை வந்து பார்த்தோன்னா கொடுத்தா. இதெல்லாம் என்னால் அங்கே வெளியில் நின்று கோயிலாக நின்று பேச முடியல. ஏன்னா வெயில் அவ்வளோ வெயில், செம்ம வெயில் ஊற்றிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குது. அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா வேர்த்து கொட்டுட்டே வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. ஹீட்டு வேறு என்ன சொல்ல முடியாது வந்து பார்த்தோன்னா ஹீட்டு. தண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் குடிச்சிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கணும் போல இருக்குது. மதுரையில் வந்து எவ்வளோ தண்ணி குடித்தாலும் சரி நாக்கில் வறண்டுடுது வறண்டுடுது. ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா உதடெல்லாம் வந்து பார்த்தோன்னா காஞ்ச மாதிரி வந்து பார்த்தோன்னா ஆயிடுதுங்களா. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோன்னா வெயில். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்த சேர்த்து கொடுத்தா இன்னைக்கு மஞ்சள் பிரசாதம் எல்லாருக்கும் தெரியுதா? மஞ்சள் பிரசாதம் வந்து பார்த்தோன்னா கொடுத்தா. அண்ட் எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச விஷயத்தை வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி என்னுடைய மதுரை மீனாட்சி கொடுத்து வந்து பார்த்தோன்னா அனுப்பிட்டா. ரொம்ப சந்தோஷங்கள், செம்ம வந்து பார்த்தோன்னா ஹாப்பி. அதுக்கப்புறம் வந்து இன்னும் சில விஷயங்கள்லாம் கொடுத்து அனுப்பிச்சேன். அதெல்லாம் வந்து பர்சனல், அதெல்லாம் வந்து எப்போவுமே எந்த சூழ்நிலையும் யாருக்குமே என்னையை தவிர்த்து யாருக்கும் வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியாது, சொல்லவும் வந்து பார்த்தோன்னா மாட்டேன். பப்ளிக்காக வீடியோலாம் வந்து பார்த்தோன்னா சொல்ல மாட்டேன், யாருக்கும் எப்பவுமே சொல்ல மாட்டேன். இன்னும் நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா எனக்கு பர்சனலாக வந்து பார்த்தோன்னா அவர் கொடுத்தது வந்து சொல்ல முடியாது. ஸோ அதனால் இது வரைக்கும் காமிச்ச வரைக்கும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷங்கள். அதுக்கப்புறம் இது அந்த ருத்ராட்ச மாலை, அங்கே இமையில் நன்மை தருவார் வந்து பார்த்தோன்னா மாமன் எல்லாம் வல்ல எம்பெருமான் குரு பௌர்ணமி அன்னைக்கு வந்து பார்த்தோன்னா எனக்கு கொடுத்தது. இது என்ன மாதிரியான ஒரு வைப்னா அப்படி வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. இந்த நைட் டைமில் வந்து கழுத்தில் போட்டு வந்து பார்த்தோன்னா தூங்கும்போது அப்படி வந்து பார்த்தோன்னா இருக்கும் அந்த வைப் வந்து அந்த மாதிரி வந்து பார்த்தோன்னா இருக்கீங்களே. ரொம்ப சூப்பர், ரொம்ப சந்தோஷங்கள், மற்றற்ற வந்து பார்த்தோன்னா மகிழ்ச்சியும் கூட. அப்புறம் தரிசனம்லாம் எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னா முடிச்சுட்டு அன்னதானத்துக்கு வந்து பார்த்தோன்னா வந்துட்டேன். அன்னதானத்துக்கு காசு வந்து பார்த்தோன்னா கொடுக்க சொன்னேன். அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, நீ நீ சொல்லி நான் என்னடி செய்யாமல் இருந்திருக்கேன் அந்த ஆடி அப்படி சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னா அன்னதானத்துக்கு வந்து பார்த்தோன்னா நன்கொடை கொடுத்துட்டு, சரி அன்னதானத்துக்கு நன்கொடை கொடுத்துட்டு சாப்பிட்டு போ, சாப்பாடு வந்து பார்த்தோன்னா போடுவோம் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னான். ஆப்பா ரொம்ப சந்தோஷண்டி மீனாட்சி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அன்னதான கூடத்துக்கு வந்து பார்த்தோன்னா போயிட்டு உக்காந்துட்டு அப்படியே அருமையான வந்து பார்த்தோன்னா ஒரு சாப்பாடு நல்லா தலவாயில வந்து பார்த்தோன்னா போட்டு சாதம், மோர், கூட்டு, பொரியல், ரசம், அப்பளம், பாயாசம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மீனாட்சி எனக்கு மதிய சாப்பாடு திருப்தியாக போட்டு வந்து பார்த்தோன்னா அமைச்சிட்டு ரொம்ப சந்தோஷங்கள். அப்படியே வயிறு ஃபுல்லாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டேங்களே. இங்க பாருங்க, நல்லா திருப்தியாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டேன். என்றைக்கும் இல்லாத ஒரு திருநாளை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக வந்து பார்த்தோன்னா சாப்பிட்டேன். இந்த கல்யாணம் ஆகிட்டு மாமியார் வீட்டுக்கெல்லாம் போனால் ஒரு விருந்து வச்சு கவனிப்பாங்களா, அந்த மாதிரி என் மீனாட்சி என்னை ஒரு விருந்து வச்சு வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தோன்னா கவனிச்சுட்டு ரொம்ப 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 சந்தோஷங்கள், மகிழ்ச்சியும் வந்து பார்த்தோன்னா கூட. நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா என் பரம்பரையில் யாரும் வந்து அவ்வளோ பெரிய ஆன்மீகவாதிலாம் வந்து பார்த்தோன்னா கிடையவே கிடையாது. என் சொந்த பந்தத்தில் அந்த மாதிரிலாம் யாரும் இவ்வளோ பெரிய ஆன்மீகவாதி இந்த அளவுக்குலாம் வந்து பார்த்தோன்னா பயபக்தியோட அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் கிடையவே கிடையாது. ஆனால் எனக்கு அப்படி ஒரு பாக்கியங்கள் வந்து பார்த்தோன்னா கிடைக்கப்பட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. எல்லாம் அவன் கொடுத்த வந்து பார்த்தோன்னா ஞானம். அதே மாதிரி இது நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எதுக்காக முடி வந்து பார்த்தோன்னா வளர்த்துட்டு வந்து பார்த்தோன்னா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு பின்னால் ஒரு பெரிய ஹிஸ்ட்ரி வந்து பார்த்தோன்னா இருக்குது. கொண்டை முடிதல் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இருக்குது. அதையும் வந்து நேரங்கள் வரும்போது வந்து தெரியப்படுத்துகிறேன். ஸோ ஃபைனலாக அவகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு வந்த வந்து ஒரு விஷயங்கள், அவள் என்ன கொடுத்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு நான் தயாராகவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். அது ஹோம் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாலும் சரி, ஹோம் மினிஸ்டர் பதவியை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாலும் சரி, இல்லை டெப்புட்டி வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் டிசிஎம்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, இல்லை ஹெச்எம். ஸோ டெப்புட்டி வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர் கொடுத்தாலும் சரி, இல்லை சீஃப் மினிஸ்டர் போஸ்டிங் கொடுத்தாலும் சரி, இல்லை பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங் கொடுத்தாலும் சரி, இல்லை டிபிஎம் டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாலும் சரி, இல்லை ஏடிஎம்கேயோட பொதுச் செயலாளர் பொறுப்பை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்தாலும் சரி, இல்லை பிஜேபியோட தமிழக மாநில தலைவர் பொறுப்பு கொடுத்தாலும் சரி, இல்லை என்ஆர் காங்கிரஸோடைய பாண்டிச்சேரி என்ஆர் காங்கிரஸோடைய வந்து பார்த்தோன்னா பொறுப்பு கொடுத்தாலும் சரி, இல்லை வேற எந்த கட்சியில் என்ன பொறுப்பு வந்து பார்த்தோன்னா கொடுத்தாலும் சரி, மொத்தத்தில் நான் ஆன்மீகத்துக்கு வந்து பார்த்தோன்னா சேவை செய்யணும், அதிகாரமிக்க ஒரு பதவியில் வந்து பார்த்தோன்னா வந்து உட்காரணும், ப்ளஸ் இந்த சமுதாய தொண்டு வந்து பார்த்தோன்னா செய்யணும், இந்த மக்களுக்கு எவ்வளோ விஷயங்கள் பண்ண முடியுமோ இவங்களாம் இந்த ஜாதிய கோட்பாடுகள்லேருந்து வெளியே வந்து பார்த்தோன்னா வந்துட்டு எல்லாரையும் ஆன்மீகத்துக்கு கீழே வந்து பார்த்தோன்னா கொண்டுட்டு வரணும். எக்ஸ்பெஷலி இந்த சவுத் பெல்ட் வந்து பார்த்தோன்னா இந்த தென் மாவட்டங்கள் வந்து எல்லா கம்யூனிட்டியும் ஒன்றா ஆர்கனைஸ் வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டு எல்லாருக்குள்ளேயும் அந்த ஸ்பிரிச்சுவல் வந்து பார்த்தோன்னா ஒரு அறிவு எடுத்துகிட்டு வந்துட்டு டோட்டலாக இங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இந்த ஒரு நூறு நூற்றி ஐம்பது தொகுதிகள் நியரஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா இருக்குங்களே. மதுரை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தேனி, இந்த மாதிரி இந்த சரௌண்டிங்கில் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய எல்லா சட்டமன்ற தொகுதிகளும் எல்லா நாடாளுமன்ற தொகுதிகளும் வந்து பார்த்தோன்னா ஆன்மீகத்தோடைய கண்ட்ரோலில் வந்து பார்த்தோன்னா வரணும். மதுரை மீனாட்சியோட கண்ட்ரோலில் பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா வரணும். மதுரை மீனாட்சி வந்து பார்த்தோன்னா யாருக்கு ஓட்டு போட சொல்கிறாலோ, யாரை ஜெயிக்க வைக்க சொல்கிறாலோ, எந்த கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்க சொல்கிறாலோ அந்த நபர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா இந்த சவுத் பெல்ட்டில் இருக்க எல்லா மக்களும் வந்து பார்த்தோன்னா எல்லா ஜாதிய தலைவர்களும் எல்லா சமுதாய தலைவர்களும் எல்லா பெரியவங்களும் எல்லா சிவனடியார்களும் எல்லா முருக பக்தர்களும் வந்து பார்த்தோன்னா ஓட்டு போடணும். அதற்காக தான் வந்து பார்த்தோன்னா இப்போ ஏற்பட்ட ஒரு வேண்டுதலும் இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா வச்சுட்டு வந்து பார்த்தோன்னா வந்தேனே. ரொம்ப சந்தோஷங்கள். அவளாக பார்த்து எதை கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதை நான் பரிபூர்ணமாக வாங்கி கொள்வதற்கு தயாராக இருக்கிறேன். மொத்தத்தில் ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றத்தோடு தான் மதுரை மண்ணை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவங்களே. இது நிறைய பேர் என்னைய மதுரையில் கோயிலில் மீட் பண்ணணும், திருப்பரங்குன்றத்தில் பார்க்கணும் ரொம்ப ஆவலோடு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. என் மீனாட்சி எனக்கு தேவையானது வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பா. கொடுத்ததுக்கப்புறம் நானே உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தரை சந்திக்கிற அளவுக்கு எனக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. எனக்கும் உங்கள் ஒவ்வொருடைய வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வரணும், உங்களை ஆசீர்வாதம் பண்ணணும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்களை எனக்கும் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா நான் ஒரு நோக்கத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது கம்ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா ஆகட்டுங்களே. என்னையும் வந்து பார்த்தீங்கன்னா இவன் அனுப்பவும் இல்லவே இல்லை. எப்படி மருதமலை முருகு மச்சான் என்னை பிடிச்சி வச்சுட்டு இருக்கான்னு அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் என்னை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்கா. இவன் அனுப்பிச்சாதான் நானும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர முடியுங்களே. அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்போம். அவசியம் நான் எல்லார் வீட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருவேன். எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணுவேன். என்னுடைய என்னுடைய சிஷ்யர்கள் என்னை குருவாக ஏற்றுக்கொண்ட வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அன்பு, மரியாதை, பய பக்தி எல்லாம் வச்சிருக்கேன். இன்னும் இன்னும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு இருக்க எல்லாருடைய வீட்டுக்கும் நான் வருவேன். உங்கள் எல்லாரையும் ஆசீர்வாதம் வந்து பார்த்தீங்கன்னா செய்வேன். அதற்கான சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சுங்களா. அதனால தான் ரெடியாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கேன். நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். நானிலம் செழிக்கட்டும், ஆன்மீகமே வந்து பார்த்தீங்கன்னா ஆளட்டும். மதுரை மீனாட்சி நினைச்சா எதை வேணாலும் யார் மூலம் வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பா அப்படின்றதுக்கு என்னுடைய வாழ்க்கையை ஒரு கிரேட் எக்ஸாம்பிளாக நான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுவேன்.
அன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிறேன், அன்னைக்கு ட்ரெண்ட் ஆகிறேன். ரொம்ப சீக்கிரமாகவே எல்லா நியூஸ் சேனலும் எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சந்திப்போம். ஆத்ம திருப்தி ரொம்ப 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 சந்தோஷங்கள். நல்லதே நடக்கட்டும், நல்லவே நடக்கட்டும். நல்லதை நினைப்போம், நல்லதை பேசுவோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கட்டும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் தான் வாழ்க்கை. நல்லதே நடக்கட்டும். சிவாய நமக. மதுரை மீனாட்சியே சரணம், மதுரை மீனாட்சியே சரணம், மதுரை மீனாட்சியே சரணம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய. என்றென்னைக்கும் தேசமும் தெய்வீகமும் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா முழங்கி என்னுடைய அன்பிற்குரிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தாத்தாவுடைய வழியிலும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் தாத்தாவுடைய வழியிலும் தொடர்ந்து தொடர்ந்து ஆன்மீக அரசியல் வந்து பார்த்தோன்னா தொடர்ந்து தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா பயணிப்பேன். ரொம்ப சந்தோஷங்கள். இன்றைக்கும் எல்லாருக்கும் சேர்த்து அர்ச்சனை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டேன். என்னுடைய பெற்றோர்களிருந்து கூட பிறந்தவங்க, அக்கா மாமா, அக்கா பசங்க, அவங்க இவங்க, சித்தி பெரியம்மா பெரியப்பா வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிவிட்டு, என்னுடைய நெருங்கிய வந்து பார்த்தோன்னா நண்பர்கள் சிஷியர்கள் அவங்க எல்லாருக்கும் சேர்த்து அர்ச்சனை பண்ணிவிட்டு, தமிழ்நாடு வந்து பார்த்தோன்னா முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் ஐயா ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய வந்து மனைவி திருமதி துர்கா ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பிரைம் மினிஸ்டர், அதுக்கப்புறம் பாண்டிச்சேரியுடைய வந்து பார்த்தீங்கன்னா சீஃப் மினிஸ்டர், பாண்டிச்சேரியுடைய ஆளுநர், இந்த மாதிரி எல்லாருக்கும் சேர்த்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான அர்ச்சனை இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நல்லதே நடக்கட்டும், நல்லது மட்டுமே நடக்கட்டும். ரொம்ப சீக்கிரமாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய பொசிஷனில் நீங்கள் என்னையே சந்திப்பீங்க. நன்றிகள். ஜெயஹிந்த், வந்தே மாதரம். நன்றி.